அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தலை நோன்பு. தலை நோம்புனாலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொன்றா எது என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மண்டையில் யோசிச்சு வச்சுருப்போம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா இனிமேல் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அமல்கள் செய்ய வேண்டிய நாள் இதெல்லாம். இந்த மாதம் ஃபுல்லாகவே நாங்கள் நிறைய அமல்கள் செய்வோம், நிறைய சமையலும் பண்ணுவோம். ஸோ அதனால் இது அவ்வளோத்தையுமே நான் வந்து என்னுடைய லாங் வீடியோவையும் ஷார்ட் ஷார்ட் வீடியோவாகவும் நான் வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறேன். இன்ஷால்லா டைம் இருக்கிற நேரம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக செஞ்சிருந்தா கூட நானும் திருத்திக்கிறதுக்குண்டான வாய்ப்பு நிறையவே அதிகமாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு வந்தோடனே கிச்சனை தான் நான் முதல்ல ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எப்படி இருக்குது நம்ம கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க வந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே நான் பீஃப் தான் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அது கலரி கறி. ஸோ அந்த கலரி கறியில் எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சூடு பண்ணவே வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா க்ளீன் ப நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பருப்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய்ச்சோறு இருந்துச்சு. நெய்ச்சோறு வந்து நேற்று கொஞ்சம் மிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் இதை வச்சு தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது இல்லாமல் இன்றைக்கி டிஃபன் ஐட்டம் இட்லியே தானே அப்படிங்கிறதுனால இந்த சாப்பாடை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். சிங்கை பார்த்தீங்களா, சிங்கு நிறைஞ்சு போய் இருக்குது, வேறு வழியே இல்லைங்க. சகருக்குலாம் என்னால் பாத்திரத்தை கழுவவே முடியலை. ஸோ அதனால நான் எல்லாத்தையும் அள்ளி போட்டு சும்மா மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டு நான் போயிட்டேன் நைட்டு தூங்குறதுக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு வந்து தான் சரி இதெல்லாம் ரெடி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி சிங்கை வந்து க்ளீன் ஆக்கியாச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கி க்ளீனாக இருந்தாலே போதும், நமக்கு வந்து மனசே ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டேன், மாவு இன்னைக்கு எவ்வளோ வேணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்ன அளவு இன்னைக்கு இப்போ வரைக்கும் நோன்பு ஓடிட்டு இருக்கிறதுனால ரெண்டு மூணு கடைகளில் வந்து மாவு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதம் கழிச்சு தான் வேணும்ட்டு. ஸோ அவங்களுக்கு மட்டும் கணக்கு பார்த்து உளுந்த ஊற போட்டாச்சு. அரிசி இனிமே தான் ஊற போடணும். அடுத்து இஃப்தாருக்கு உண்டான ரெசிபிக்கு இன்னைக்கு உளுந்த வடை தான். உளுந்த வடை தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இஃப்தாருக்கு வந்து நாங்கள் எப்போவுமே உளுந்த வடை தான் நாங்கள் செய்வோம் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டு முறைப்படி நாங்கள் அப்படியே பழகிட்டோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சீக்கிரம் டக்குன்னு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி பக்கத்து வீடு எல்லாருக்குமே கொடுக்கும்போது உளுந்த வடை தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஈஸியாக கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். கொடுக்குறதே கொடுக்குறோம், கொஞ்சம் டேஸ்டியாக கொடுக்கணும் இல்லையா? அதனால் நான் எப்போவுமே உளுந்த வடை தான் செய்வேன். உளுந்த வடை வந்து சூப்பராக இருக்கும் நான் செய்கிற மெத்தடில். இந்த மெத்தடில் செய்யும்போது நமக்கு வந்து ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்காது. இந்த வீடியோ வந்து லாங் வீடியோவாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து ஃபுல் ரெசிபி வந்து வீடியோவாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் ரெசிபி ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஃப்தாருக்கு குழம்பு அடுப்பில் சூடு பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னா பால் அடுப்பில் போட்டிருந்தேன். பால் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் காய்ச்சறதுக்கு தான். எங்கள் வீட்டில் எப்போவுமே இஃப்தாருக்கு ரெண்டு ட்ரிங்க்ஸ் வந்து கம்பல்சரியாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரோஸ் மில்க்கு, இன்னொன்று லெமனு, நன்னாரி சர்பத் சொல்லுவோம் இல்லையா, அந்த நன்னாரி சர்பத்து ரோஸ் மில்க்கு எங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். என் பசங்களும் என் ஹஸ்பண்டும் அதை தான் விரும்புவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ ஆளுக்கு ஒரு கிளாஸ் இது வேணும் அப்படிங்கிறதுனால இதில் பக்கத்து வீட்டு பசங்களையும் நான் இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன். ஸோ அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவு பால்னு எக்ஸ்ட்ரா எடுத்து ஊற்றினேன். நான் அரை லிட்டர் அந்த கிளிப்ஸ் எடுக்கலை. மொத்தமாக ஒரு லிட்டர் பால் எடுத்து ஊற்றிருந்தேன். ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்குள்ளே மாவு வந்து அரைஞ்சிருச்சு. ஸோ மாவையும் அள்ளிக்கலாம். அள்ளிட்டு அதுக்கு என்ன ஒத்த கையில் அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே நம்ம வந்து பேக்கெட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதனால அந்த வேலையும் ப கடகடன்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு பாதியிலேயே. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசியும் அதில் போட்டாச்சு. உளுந்த அதாவது அரிசி அள்ளிட்டு எக்ஸ் அடுத்த அரிசி அடுத்த பேட்சையும் நம்ம போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் இந்த சைடு அடுப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாசிக்கு உண்டான பால் தான் காய்ச்ச போகிறேன். இந்த வாட்டி வந்து நான் கடப்பாசி வந்து நான் இன்னும் பொடிச்சு வைக்கலை, பொடிச்சு வைக்க டைம் இல்லாமல் போச்சு. ஆனால் ஏறல் போனதுனால இந்த வேலை எனக்கு அப்படியே பெண்டிங்லேயே இருந்துச்சு. ஸோ நான் அன்றைக்கி அப்படியே தான் காய்ச்சிருந்தேன். நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் ஒரு லி அதாவது கால் லிட்டர் வந்து ஆரோக்கியா, கால் லிட்டர் வந்து ஆவின்னு எடுத்துருக்கிறேன். இந்த அரை லிட்டர் பாலுக்கு வந்து நான் கரெக்டாக ஒரு பேக்கெட் ஜா வந்து கடப்பாசி வந்து சேர்த்துருக்கிறேன். இது கரெக்டான அளவு. அரை லிட்டர் பாலுக்கு நீங்கள் ஒரு பேக்கெட் சேர்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து அதிகமாக பாலுக்கு சேர்க்காதீங்க. ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேருங்க. அதிகமாக சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியான மாதிரி இருக்கும், கொஞ்சம் ம மைல்டான மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதிகமான அளவு தண்ணி சேர்க்காம லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த இதை வந்து கடப்பாசையும் போட்டு நல்லா காய்ச்சிக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். சில பேருக்கு கடப்பாசி வந்து எப்படி காய்ச்சனே தெரியல சிஸ்டர், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓகேவா? இப்போ இது வந்து ரோஸ் மில்க்கு வந்து நான் கொதிச்சு வரும்போது சீனி போட்டு சீனி போட்டு நான் இறக்கி வச்சிருவேன். அப்போ தான் சூடு ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரோஸ் எசன்ஸ் வந்து எப்போவுமே நம்ம சூடாக இருக்கும்போது வந்து சேர்க்கவே கூடாது. எந்த எசன்ஸுமே சூடாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா அது வந்து ஹெல்த்துக்கு வந்து நல்லதில்லை. ஸோ அதனால் நான் ஆற வச்சுட்டேன். இப்போ இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா எடுத்து ஃபேன் கீழே வந்து வச்சுட்டு வந்துட்டேன். நல்லா ஆறட்டும். நமக்கு வந்து ஈவினிங் தானே தேவை. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை தான் ஆச்சு. ஸோ அதனால நான் இப்போ வந்து ஆற வச்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலும் சூடாயிடுச்சு. இந்த இப்போ இந்த சைடு வந்து நான் கடப்பாசியே எடுத்து உள்ளே தட்டிட்டேன். பொடிச்சு வைக்காதனால நான் அப்படியே போட்டேன். ஸோ கூட ஒரு வந்து பத்து நிமிஷம் நான் வந்து அடுப்புலேயே வச்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதே இது நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்னா அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து வேலை முடிஞ்சிருந்திருக்கும். எனக்கு பொடி பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் பொடிச்சு வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க அரை லிட்டர் பாலுக்கு, இதுவே தாராளமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பப்பாளியை நான் இன்னைக்கு கடப்பாசி வச்சு செய்ய போகிறேன். ஸோ அதனால் பப்பாளிக்கு மேலே இருக்கிற எல்லா தொலியுமே நான் வந்து எடுத்துக்கிறேன். பெரிய டாஸ்க்கே இந்த தொலி எடுக்கிறது தாங்க. நான் இந்த தொலி எடுக்கிறத வச்சு எடுக்கும்போது எனக்கு வந்து இந்த பீலர் வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இன்ஷால்லா நான் இனிமேல் அடுத்தடி டிமார்ட் போகும்போது ஒன்று வாங்கணும்னு நினச்சிருக்கிறேன். பார்க்கலாம் எப்போ கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுக்கவே எனக்கு கரெக்டாக டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நமக்கு கடப்பாசியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரோஸ் எசன்ஸ் தான் ஊற்றுனேன். என் பொண்ணை வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன், என்னால் ட்ரைபேடில் வைக்க டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் இந்த அழகில் எடுத்திருந்தா. பரவாயில்ல, சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிக்காம விட்டுறாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தொலி எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தொலி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். கையோட கையை நம்ம வந்து கிச்சனை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வேலை வந்து ரொம்ப பெருசாக தெரியாது, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து கிச்சனில் வந்து பாத்திரத்தையும் சேர்க்காம கவுண்டர் டாப்பும் பெருசாக்காமல் பார்த்துக்கோங்க. கடை கடைன்னு நம்ம வேலையை முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. இப்போ இந்த பப்பாளி பழத்தை ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. என்னால் கட் பண்ணவே முடியலை, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதாவது என் கத்தி சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். வாவ், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்காய், அதனால தான் இவ்வளோ வந்து பப்பாளி விதை இருக்குது. சில இதில் வந்து பப்பாளி விதையே இருக்காது பார்த்தீங்களா. அப்படி விதையே இல்லாத வந்து வாங்கி சாப்பிடவே கூடாது, அது வந்து உடம்புக்கு கெடுதல். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்காதீங்க. அதை வந்து நிறைய பேருக்கு மலட்டுத்தன்மையை உருவாக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது ஹைப்ரிட் காய், அது வந்து எப்போவுமே நம்ம வந்து ஹைப்ரிட் காயை வந்து சாப்பிடவே கூடாது. அது பப்பாளின்ட்டு இல்லை, எந்த ஒரு காயிலுமே ஹைப்ரிட் காய் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்கள், அது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. நான் இப்போ உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த நார் நாராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நார் அவ்வளோத்தையுமே உரிச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இந்த நாரெல்லாம் பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் கடப்பாசியும் நல்லா இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால உள்ளே இருக்கிற விதையும் அந்த நாரையும் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு பாதி வந்து கடப்பாசிக்கும் ஒரு பாதி வந்து ஃப்ரூட்ஸை சாப்பிட்றதுக்கும் எடுத்து வச்சிருக்கிறேன், நோன்பு திறந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்காக. இப்போ இதுக்கு தேவையான இந்த கடப்பாசிக்கு தேவையான சீனி எடுத்துக்கிட்டு நான் ஒரு பாத்திரத்தில் தனியாக வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்பப்போ நம்ம வடிகட்டுறதை விட ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கிட்டே ஈஸியாக இருக்கும் நமக்கு ஊற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு இந்த இதுக்கு இந்த பாத்திரத்துக்கு பேர் போனின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இந்த போனியில் நான் வந்து த பாலை எடுத்து ஊற்றி வச்சுக்கிட்டேன் கடப்பாசியை. இப்போ இந்த பப்பாளிக்கு உள்ளே வந்து நான் இதை அவ்வளோத்தை ஃபில் பண்ண போகிறேன். என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த சைடு பைப்பில் வடிஞ்ச மாதிரி வடிய ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன் என்னென்னா இது வந்து மேல் சைடு இது வந்து கீழ் சைடு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னடா பண்ண, எதையே கீழே வைக்க ஏதாவது ஒன்று அண்டை கொடுக்கணுமே, என்னத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் சரி பப்பாளியே வெட்டி வச்சிருந்த ஒரு த இது இருந்துச்சு ஒரு பீஸு, அந்த பீஸையே உள்ளே வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் அதைத்தான் எடுத்து வைப்பேன். தெரியுதா? முன்னாடி நான் வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சேன் இல்லையா, அந்த பீஸை எடுத்து வச்சுட்டு திருப்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மில்கையும் அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு, அதாவது கடப்பாசியையும் இதை ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நீங்கள் வந்து வெளியிலே வச்சுருங்க, நல்லா செட் ஆயிரும். இல்லை எனக்கு உடனே வேணும்னா அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைங்க, டக்குன்னு செட் ஆயிரும். மிச்சம் இருக்கிறத வந்து நான் மூணு பவுலில் வந்து சேர்த்துக்கிட்டேன். மூணு பவுல் யாருக்கெல்லாம்னு சொன்னேன், என் பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வர்றாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு என் பசங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து தான் இந்த மூணு பவுலும் கொடுத்தோன்னா குட்டி பசங்க எல்லாருமே சாப்பிட்டுப்பாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால இதுவும் பப்பாளியும் கட் பண்ணி வச்சோன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆளுக்கு ஒரு பீஸ் பப்பாளி ஒரு கப்பில் வந்து இந்த கடப்பாசியும் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவும் அரைச்சி முடிச்சுட்டு ஸோ பேக்கெட் பண்ண உட்காந்துருவோமேன்னு சொல்லிட்டு பேக்கெட் பண்ணியாச்சு. லொஹரும் தொழுது முடிச்சாச்சு. லொஹர் தொழுதுட்டு அசரில் தான் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பேக்கெட் போடுறதெல்லாம் நாலு மணிக்கு கேட்டதுனால நான் ஒரு மூன்றரை மூணே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து மூணே முக்கால் மூணு ஐம்பதுக்குலாம் பாங்க வந்து சொல்லிடுவாங்க. உங்கள் ஊரில் எத்தனை மணிக்கு பாங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் மூணு ஐம்பதுக்குள்ளெல்லாம் மூணு ஐம்பது ஐம்பத்தஞ்சு இப்போதைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து பேக்கெட் போட்டு வச்சிட்டேன். பேக்கெட் போட்டேன்னா என் பையனே வந்து கொடுத்துட்டு வந்துடுவான். அப்படி அவன் வந்து வர ஸ்கூல் விட்டே வர லேட் ஆயிடுச்சுன்னா என் ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் பேக்கெட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ லேட்டாக தான் எப்போவுமே ஆறு மணிக்கு கொடுப்போம். நான் ஆறு மணிக்கு கொடுத்தோன்னா இப்போ நோம்பு டைம்ங்கிறதுனால சீக்கிரம் எல்லாருமே கடையை பூட்டிடுவாங்க. ஸோ அவங்க கேட்குற டயத்துக்கு நம்ம கொடுத்தா தான் நமக்கும் கொஞ்சமாச்சும் மாவு வியாபாரம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ண இல்லையா பப்பாளி, அது எல்லாமே நல்லா செட் பண்ணி வந்துருச்சு. என் கத்தியோடு நான் படாத பாடு படுறேன் இல்லை பார்த்தீங்களா, இந்த கத்தியை வச்சு தான் நான் அதை கட் பண்ணேன், வேறு வழியே இல்லை. ஆனால் ஓரளவு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு சாப்பிட்டோம், வேற லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. பசங்கள்லாம் எப்போமா நாங்கள் நோம்பு திறப்போம்னு சொல்லிட்டு பக்கத்துல சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போ தருவீங்க எப்போ தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆசை. சின்ன பிள்ளைங்க நோம்பு பிடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக ஆசை இருக்கத்தான் செய்யும், என்ன சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே பார்த்து பார்த்து நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடைக்கு தான். உளுந்த வடையை அரைச்சிட்டு எப்போவுமே உளுந்த வடை அரைக்கும் போது கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி இல்லைன்னா பச்சரிசி மாவாவது சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுமா? என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து உளுந்த மா உளுந்துக்கு அரைச்சதுக்கப்புறம் நல்லா கையோட்டு பிசையணும். எடுத்து எடுத்து பிசையும் போது அதோட பஃப்னஸ் வந்து நிறையா இருக்கும். நமக்கு நம்ம வடை சுடும்போது நல்ல ப்ளஃபியாக வரும். கடைகள்லாம் வரும் பார்த்தீங்களா, நல்லா ஃப்ளஃபியாக. அந்த மாதிரி ஃப்ளஃபியாக வேணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. இவ்வளோத்துக்கு நான் வந்து ஒரு பல்லாரி தான் எடுத்திருக்கேன். பல்லாரி வந்து நிறைய சேர்க்காதீங்க, நல்லா இருக்காது. உளுந்த வடையை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் அதிகமாக இருக்கக்கூடாது. வெங்காயம் கம்மியாகவும் மிளகு, ஜீரகம், இஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே போட்டு உப்பையும் போட்டு நல்லா ப்ளஃபியாக அடி அடின்னு அடித்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான மெதுவடை ரெடி. உளுந்த வடை நான் வந்து கையிலே ஓட்டை போட்டு நான் போட்டுருவேங்கிறதுனால நான் இப்படி எடுத்திருக்கேன். சில பேருக்கு வராது, அவங்க வந்து பால் கவரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஃப்தார் ட்ரிங்க்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து வடை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள என் ஹஸ்பண்ட் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வடையெல்லாம் நான் இப்போ போட்டு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அவங்க வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டுக்கெலாம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எங்களோட இஃப்தார் இப்படி தான் போச்சு. பாய்.
அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருளை கொடுத்திருக்கிறான்.
புள்ள இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, குழந்தை அருமை தெரியும். கோடிய வச்சுக்க, புள்ளைய மட்டும் கொடுத்துறியா அல்லாஹ் கதறவங்க எத்தனை பேர் உலகத்துல இருக்கிறாங்க தெரியுமா? நோயாளிகிட்ட போய் கேட்டு பாருங்க, ஆரோக்கியத்தின் அருமை தெரியும். லட்சத்தை வச்சுக்க, சுகர் நோய் மட்டும் வேணாம், கேன்சர் வேணாம், கிட்னி ஃபெயிலியர் வேணாம், இதயத்தில் அடைப்பு வேண்டாம். அருமை எப்ப தெரியும் தெரியுமா? அனுபவிக்கிறவன்ட்ட போய் கேட்டா தான் தெரியும். அல்லாஹ் எவ்வளவு அருளை கொடுத்தா, நாம அவன் கொடுத்த அருளுக்கு அஞ்சு நேரம் கூட என்னால தொழ முடியலன்னா நானா ஒரு மனுஷனா நம்மள நாமளே கேட்கணும்.